எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மூணு நல்ல அட்வென்ச்சர், அதாவது டாப் 3 Adventure movies பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மூணுமே வந்து தமிழ் டப்புடில் இருக்குது. தமிழில் இருக்குது. இந்த மூணு படமுமே தமிழில் இருக்குது. எந்தெந்த ஓடிடி தளத்தில் இருக்குது அப்படின்னு நான் சொல்லிடுவேன் படத்தோட எண்டில். அதை பார்த்து நீங்கள் ஏற்றி பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு படம் வந்து எவரெஸ்ட். இந்த படம் வந்து 2015 ரிலீஸ் ஆகிருக்கு. இதோட எந்த ஓடிடியில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அமேசான் பிரைம் வீடியோவில் இருக்குது. இதுக்கு IMDb rating வந்து 10க்கு 7.1 வந்து படம் வந்து நல்லா ஒரு ஒர்த்தான படம் தான், நல்லாயிருக்கு. இதோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னு பார்த்தோம்னா, எவரெஸ்ட் மலையில் ஏறுவதற்கு 2 டீம் இருக்காங்க. அந்த 2 டீம்லேயுமே இருக்க ஹெட்டுக்கு ஒருத்தரை ஒருத்தரை பிடிச்சிக்காது. அப்போ வந்து 2 பேருமே நாங்களா நீனா நானாங்கிற மாதிரி தான் மலை ஏறுவாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு சமயத்தில் சூழ்நிலை காரணமாக 2 பேரும் சேர்ந்து மலை ஏறுறாப்புல ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா அங்கே நடக்கிற சில பிரச்சனைகளை வச்சு சரி இதுக்கு மேலே வந்து தனியாக போனால் சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெதர், அங்கே நடக்கிற சில பிரச்சனைகள் இதெல்லாம் வச்சு சரி 2 பேரும் சேர்ந்து நம்ம வந்து ஒரு டீமாக மலை ஏறலாம் அப்படிங்கிற மாதிரி ஏறுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க மலையை ஏறினாங்களா இல்லையா, அவங்க எவரெஸ்ட்டில் அவங்க மைல் ஸ்டோனை தொட்டாங்களா இல்லையா தான் படத்தோட கதை. படம் வந்து கண்டிப்பாக ஒரு நல்லாயிருக்கு, ஒரு ஒர்த்தான படம், ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவது படம் வந்து Dora and the last city of the gold. Dora and the last city of the gold. இந்த படத்தோட IMDb rating வந்து 10க்கு 6.1. இந்த படம் வந்து 2019 ரிலீஸ் ஆயிருக்கு. இது எந்த ஓடிடி தளத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அமேசான் பிரைம் வீடியோவில் தான் இதுவும் இருக்குது. நான் சொல்கிற 3 படமுமே பிரைம் வீடியோவில் தான் இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். இதோட ஒன்லைன் ஸ்டோரி என்ன அப்படின்னா, டோராவும் அவங்க அப்பா அம்மாவும் காட்டுக்குள்ளே வாழ்ந்துட்டு வர்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு கொஞ்ச நாள் அந்த டோரா வந்து ஒரு ஸ்கூலுக்கு போகிற பொண்ணு அந்த லெவலுக்கு வரும்போது அவங்க வந்து சிட்டியில் உள்ள ஒரு ஸ்கூலில் கொண்டு டோராவை சேர்த்து விட்டுட்டு அவங்க அப்பா அம்மா வந்து காட்டுக்குள்ளே ஒரு தங்க நகரத்தை தேடி போயிடுறாங்க. ஆனால் என்ன ஆகுதுன்னா, அவங்க டோராவோட அப்பா அம்மா வந்து தங்க நகரத்தை தேடி போனவங்க திரும்ப வரவே இல்லை. அதுக்கப்புறம் டோராவும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து அவங்க அப்பா அம்மாவை தேடி கண்டுபிடிச்சாங்களா இல்லையா தான் கதை. படம் வந்து கண்டிப்பாக நல்லாயிருக்கு, இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாவது படம் வந்து த ரன் டவுன். இந்த படம் வந்து 2003 ரிலீஸ் ஆகிருக்கு. இதுவும் அமேசான் பிரைம் வீடியோவில் தான் இருக்குது. இதுக்கு IMDb rating வந்து 6.7 10க்கு. இதுவும் ஒரு நல்ல படம் தான், நல்லாயிருக்கு. இதில் வந்து ஒன்லைன் ஸ்டோரி அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஹீரோ வந்து ஒரு பெரிய பணக்காரர்கிட்ட வேலை பார்க்குறாரு. அவர் வந்து அடியாள் மாதிரி இருக்காப்புல.
அப்போ வந்து நம்ம ஹீரோ வேலை பார்க்குறவரோட பையன் வந்து அவன் வந்து ஒரு பெரிய அமேசான் காட்டுக்குள்ளே மாட்டிக்கிறாரு. இவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம ஹீரோ வந்து எனக்கு வந்து நான் வேலை பார்த்த சம்பளத்தெல்லாம் கொடுத்துருங்க, நான் வந்து ஒரு நல்ல ஹோட்டல் வைக்கணும், ஹோட்டல் வச்சுட்டு நான் செட்டில் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து சொல்கிறாரு. ஆனால் அவர் பணக்கார வீட்டுக்காரர் என்ன சொல்கிறாருன்னா, என்னோடய பையன் அமேசான் காட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டான், அவனை கொண்டு வந்து என்கிட்ட விட்டுட்டு நீ உனக்கு சேர வேண்டிய பணத்தை வாங்கிட்டு நீ ஹோட்டலை வச்சு சந்தோஷமா இரு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ஹீரோ வந்து கிளம்பி அமேசான் காட்டுக்கு போகிறாரு. அவர் போயிட்டு அவர் பையனை மீட்டு எடுத்தாரா, வந்து ஊரில் ஒப்படைச்சிட்டு ஒரு ஹோட்டல் வச்சு சந்தோஷமாக இருந்தாரா அப்படிங்கிற மாதிரி தான் ஸ்டோரி மூவ் ஆகும். படம் கண்டிப்பாக ஒரு ஒர்த்தான மூவி. எந்த இடத்துலையும் போர் அடிக்காது, ஜாலியாக தான் போகும். நல்ல ஒரு அட்வென்ச்சர் மூவி. இந்த மூணு படமுமே தமிழ் டப்புடில் இருக்குது. அடல்ட்டு கண்டென்ட்டோ எந்த மாதிரி அந்த மாதிரி எதுவும் இல்லை. படம் நல்லாயிருக்கு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.